Super Saravana ஸ்டோர்ஸ்ல December பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
பொங்கலுக்கு பிறகு எங்களை பார்த்து நாடே வியக்கும். தவழும் குழந்தைகள் தான் த பெரியவர்கள் ஆவார்கள், பெரியவர்களாகி தன்னாட்சி நடத்துவார்கள் அப்படின்னு திரு செங்கோட்டையன் அவர்கள் ஆருடம் சொல்லியிருக்காரா இல்லை நம்பிக்கையான்னு நமக்கு தெரியல. அவங்க என்ன சார், ஒரு பெரிய கூட்டணி அல்லது டிஎம்கேக்கு எதிராக நாங்கள் தான் பொசிஷன் பண்ணுறாங்கன்னா இஷ்யூஸில் பெரும்பாலான இஷ்யூஸில் கருத்தே சொல்லாமல் நீங்கள் எப்படி எதிர்கட்சியாக வருவீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் கடந்த முறை வேற ஒரு நேர்காணலில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, தன்னால் தாங்க முடியாத அளவுக்கு விஜய்க்கு செல்வாக்கு இருக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போவும் அந்த நிலை தான் இருக்கிறது. அது கூட்டங்களை பார்க்கும்போது இன்னும் அதிகமாகுதோங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கும்போது இதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாருங்கிறது இருக்குது. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? விஜய் எங்கே பொசிஷன் பண்ணுறார்?
ஆமாம் நேற்று கூட்டத்தில் நல்லா பொசிஷன் பண்ணிட்டார். நேற்றைக்கு முன்தின கூட்டத்தில், இதில் ஈரோடு கூட்டத்தில் திமுக தான் பிரதான எதிரின்ட்டார்.
ஈரோடு மாவட்டத்தில்
தன்னால் தான் தாவேக்காவால் தான் திமுக தோக்கடிக்க முடியும்னு சொல்லிட்டார். எதிரியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார், தன்னை பொசிஷனிங் பண்ணிட்டார். பொலிட்டிக்கலே அது ரொம்ப ஷ்ரூடு மூவ். எதிரியை ஃபிக்ஸ் பண்ணணும், தன்னை பொசிஷனிங் பண்ணிக்கணும், அந்த ரெண்டு வேலையும் அவர் செஞ்சிட்டார்.
தான் ஜெயலலிதா எம்ஜிஆர் அண்ணாவினுடைய வழித்தோன்றல்ங்கிற கிளைமையும் பண்ணுறாரு.
அவ்வளோதான், கிளைமும் பண்ணிட்டார். எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பெரியார், பெரியாருக்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜய்ன்னு கொண்டு வந்துட்டார். ஸோ எடப்பாடி அந்த இடத்த விட்டு நகர்த்துறார். ஏடிஎம்கே வாக்குகளை கபலீகரம் செய்ய பார்க்கிறார், கம்ப்ளீட்டாக ஸ்வீகாரம் பண்ணணும்னு பார்க்குறார். அதெல்லாம் கரெக்டு தான். அந்த அந்த ட்ரெஜெக்டரி கரெக்ட், எல்லாம் கரெக்டு.
ஸ்ட்ராட்டஜிக்கலி அது வந்து
பட் இஷ்யூஸை வாய் திறக்காமல் எப்படி இருக்க முடியும்? இப்போ ஜெயலலிதா இருந்தால் திரு திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் வாய் திறக்காமல் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஜெயலலிதா அதிமுக தலைவராக இருந்திருந்தால் திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் வந்து அது அது எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு நழுவி போக மாட்டாங்க. இந்த நழுவல் வந்து இவர் பிஜேபியோட சார்பு நிலையில் இருக்கார். பிஜேபியோ பிஜேபி எதிர்க்க இவர் அஞ்சுகிறார் என்ற எண்ணத்தை தான் தோற்றுவிக்கும்.
ஆக்சுவலாக பிஜேபியை டிஎம்கே எதிர்க்கிறத விட நான் பெட்டராக எதிர்க்கிறேன் பாருன்னு அவங்க பொசிஷன் பண்ணியிருப்பாங்க ஜெயலலிதா அவர்கள்.
பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கணும்.
டூ தௌசண்ட் லெவன் டு சிக்ஸ்டீனில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலங்களுக்கு இங்கே ஒன்றும் அப்படிலாம் இடம் கொடுத்துடலங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கும்.
கொடுத்தது மட்டும் இல்லை, மோடியா லேடியான்னு கேட்டாங்க.
ம்
எல்லா இஷ்யூலையும் திமுக மீறி போனாங்க அவங்க ஜெயலலிதா. நீ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பிஜேபி எதிர்ப்புன்றதை கையில் எடுக்காமல் அதை கடந்து போகிறீங்க. கடந்து போவது என்பது நழுவி போவது.
அதாவது வாக்கு கேட்கும் போது எனக்கு டிஎம்கே தான் எதிரின்னு வைக்கிறது புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்
இன்றைக்கு மற்ற இஷ்யூஸே இல்லைன்னு நான் நடுவரனாங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த இடம் தான் ஸ்ட்ராட்டஜிக்கலி.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுக்கு ரியாக்ட் பண்ணலை, அது நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு?
ஸோ
ஏற்கனவே வருவார் கொடி பறக்குதுன்னு சொல்லிட்ட பிறகு, சட்டமன்றத்தில் ஹைப்பர் ரியாக்ட் பண்ணிட்ட பிறகு இப்போ அடிச்சோம்னா அது வந்து நிலைப்பாடு மாற்றம்னு ஒரு கிரெடிபிலிட்டி போய்டும்னு பார்க்குறாரா, இல்லை கடைசி நேரத்தில் ஏதாவது நிகழலாம் என்கிற?
இல்லை, விஜயை எதிர்க்க அவர் தயங்குகிறார். வேண்டான்னு கான்ஷியஸ் டிசிஷன். விஜய் இன்னமும் வந்துடுவார்னு ஒரு நப்பாஸ் அவங்களுக்கு இருக்கலாம். மேபி பிப்ரவரிக்கு பிறகு சுச்சுவேஷன் இன்னும் கிளாரிஃபை ஆன பிறகு வேணால் எதிர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு எதிர்க்க மாட்டார். இன்ஃபேக்ட் தனியாக தான் விஜய் போக போகிறாருன்றது கிட்டத்தட்ட இப்போ confirm, unless some miracle happens.
அவர் தாக்குதலை முழுக்க முழுக்க திமுக பக்கம் தான் வைப்பார்னு எனக்கு தோணுது. எடப்பாடி விஜய் பெயரை கூட உச்சரிக்க மாட்டார். ஏன்னா அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டி வந்துடும், அதை அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலி ஸ்பீக்கிங் அவங்க விஜயை தொட மாட்டாங்க. கண்டிப்பாக அதில் மாற்றம் இருக்காது. லெவன்த் ஹவரில் அதில் மாற்றம் இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை.
அது ஸ்ட்ராட்டஜி மட்டுமா இல்லை ஒரு விஷும் இருக்கா? விஷுவல் திங்கிங்காக லாஸ்ட் மூமெண்ட்ல
ரெண்டும் சேர்த்து தான் விஷ் அவன் லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து விஜய் இங்கே வந்துடுவாருன்ற ஒரு விஷ்ஃபுல் திங்கிங் அவருக்கு இருக்கலாம். ரெண்டாவது வந்து வேண்டாம், கை வைக்க வேண்டாம்னு. மூணாவது போஸ்ட் எலக்ட்ரல் சினாரியோவில் ஒருவேளை நம்பர் ஷார்ட்டேஜ் வந்து அது ரொம்ப ஃபார் ஃபெச்டு, அந்த லெவலுக்கு போக தேவையில்லை. பட் பாலிட்டிஷியன்ஸ் அப்படி தான் யோசிப்பாங்க. விஜயை திட்டுறதால தனக்கு லாபம் இல்லை. ஒரு கட்சி விஜய் திட்டுறதால் தனக்கு லாபம் என்றால் அது திட்டலாம். பெரிய கட்சிகள் சொல்லலாம். சின்ன கட்சிங்க விஜய் எப்படி வேணால் திட்டலாம். பெரிய கட்சிகள் திட்ட மாட்டாங்க, அனாவசியமாக திட்ட மாட்டாங்க. திட்டுறாங்கன்னா ஒன்று அவங்க ஓட்டை அவங்க கபலீகரம் பண்ணுறான்ற கிறிஸ்டல் கிளியர் எவிடன்ஸ் இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து it it will be it will be தனக்கு லாபம் கிடையாது, திட்டுறதால லாபம் கிடையாது, எதுக்கு போய் அனாவசியமாக பகையை சேர்த்துக்கணுன்றதா கூட இருக்கும்.
ஓகே, விஜயை கை வைக்க வேண்டாங்கிறது புரியுது.
ஆமாம்,
ஆன்டி டிஎம்கேவை ஷார்பன் பண்ணுகிறாராங்கிற கேள்வி வரணும்ல உங்களுக்கு. அதை என் மாசா நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா
அது வரும், அது வந்தே தீரணும். இப்போ நீங்கள் வந்து ஆன்டி டிஎம்கேவை ஷார்பன் பண்ணாமல் திமுகவை அண்ணா திமுகவால் திமுகவை வீழ்த்த முடியாது.
இஷ்யூஸை நீங்கள் பேசுகிறீங்களாங்கிறது கேள்வி.
பேசுகிறீங்களான்றதான். இப்போ வந்து விஜய் வந்து இப்போ இஷ்யூஸை பேசலைங்க, தனி மனித கவர்ச்சியால் அவருக்கு ஓடுது, சில வார்த்தை ஜாலங்களால் ஓடுது. திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்கிறத மட்டும் வச்சுட்டு நீ ஓட்டு கேட்டு ஜெயிக்க முடியாது. எப்படி தீய சக்தின்றதை நீ மக்கள் மத்தியில் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஆக்சுவலாக சிலர் அதுக்கு பதிவு பண்ணும்போது கருணாநிதி தீய சக்தின்னு தான் எம்ஜிஆர் சொன்னார், டிஎம்கேன்னு சொல்லலைன்னு ஒரு கிளாரிட்டியும் இருக்குது.
ஆமாம் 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 நான் சொன்னேன் அது. அதாவது வந்து உங்களுக்கு முத முதல்ல அது எழுபதுகளில் எம்ஜிஆர் ஆரம்பித்தது. தி கருணாநிதி ஒரு தீய சக்தின்னு தான் சொன்னார். திமுக ஒரு தீய சக்தின்றது பிற்காலத்தில் வந்தது. எனவே ஜெயலலிதா ஜெயலலிதா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயித்த பிறகு திமுக ஒரு தீய சக்தின்லாம் சாதாரணமாக சொல்லலை. ஜெயலலிதா மா ரொம்ப கம்மியாக தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு இந்த ஒன்பது ஆண்டுகளில் பதவியில் இருந்த நான் நாலரை ஆண்டுகள் இல்லாத நாலு ஆண்டுகளில் வந்து ஏடிஎம்கே தீய சக்தியெல்லாம் திமுகவை பெருசாக சொல்லலை. அப்போ அவங்களே தவிர்க்கிற ஒரு விஷயத்தை, கிட்டத்தட்ட மறந்து போன ஒரு விஷயத்தை இவர் ரீசரெக்ட் பண்ணுறாரு. ரீசரெக்ட் பண்ணுறது அவருக்கு எலக்ட்ரலி டிவிடெண்ட் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். பட் தீய சக்தின்ற வார்த்தை மட்டும் பத்தாது, என்னெல்லாம் தவறு பண்ணியிருக்காங்கன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணணும். அப்படி லிஸ்ட் அவுட் பண்ணலன்னா கஷ்டம் வந்து எடப்பாடிக்கு தான் வந்து ஏடிஎம்கேக்கு தான் அதோட பாதகங்கள் வந்து சேரும்.
ஏன்னா நீங்கள் தலைவராக இருந்து ஓவரால் ஒரு பருந்து பார்வையில் ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவ்ல ஆன்டி டிஎம்கே எடுக்கணும், மைக்ரோ லெவலில் அங்கங்கே உங்களுடைய கேடஸ் எடுக்கணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
யார்
அதுக்கு உங்களுக்கு கட்டமைப்பு வேணும் அப்படிங்கிறது அடுத்த பாயிண்டாக இருக்கிறது.
கட்டமைப்பு வேணும், இஷ்யூஸை பேசணும். You should speak on issues.
issues, Micro issues தான் உங்களுக்கு லோக்கல் அசம்பிளி எலெக்ஷன்ஸில் எதிரொலிக்கும் பல நேரங்களில்.
அது எதிரொலிக்கும். பட் ஓவராலாக வந்து நீங்கள் ஸ்டேட் இஷ்யூஸையும் நீங்கள் பேசி ஆகணும். அதையும் நீங்கள் பேசாமல் இருக்க முடியாது.
ஸ்டேட் இஷ்யூஸை தலைவர் பேசலாம், மைக்ரோ இஷ்யூஸை பேச அடுத்தடுத்த கட்ட தலைவர்களை நீங்கள் அலாட் பண்ணி இறக்கணுங்கிற.
ஆமாம், அலாட் பண்ணணும், அவங்கள தயார்படுத்தணும், தலைமை அதுக்கு வழிகாட்டணும். அது ரெண்டுமே இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
சி தீய சக்தின்னு சொன்னது ஓகே, அது ஜார்கன், அதை வந்து நீ வந்து மேலே கொண்டு போகலாம், தப்பு கிடையாது. அது பொலிட்டிக்கலி அது வந்து ஸ்ட்ராட்டஜி அது.
அது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா இப்போ இந்த ஸ்லோகன் காயினேஜ் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பார்ட் அண்ட் பார்சலாக மாறுது.
ஆமாம், பா part and parcel of politics. அதில் ஒன்றும் பெருசாலாம் யாரும் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ண முடியாது. It's politics. அது எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அதை மறந்துடுவான். அது ஒன்று தினமும் போய் எவனும் சொல்லிட்டு இருக்க போகிறதில்ல.
அதுக்கு யாரும் இது கிளைம் பண்ண முடியாது.
வெயிட்டேஜும் கொடு கிளைம் பண்ண முடியாது. ஆமாம்,
எங்களுக்கு எங்கள் பேட்டன்ட் காப்பிரைட்ஸ் கிளைம்.
திமுக தீய சக்தி நான் தான் சொல்லணும்னு எவனும் கிளைம் பண்ண முடியாது. அவதூறுன்னு திமுக சொல்ல முடியாது. It's a political charge. அதை திமுகவால் எப்படி எதிர்கொள்ளணும் அவங்களுக்கு தெரியும்.
தர்க்கவியல் ரீதியாக நீங்கள் ஏதாவது பேசிட்டு போகலாம்.
அவங்களுக்கு
ஏறத்தாழ எட்டு ஒன்பது மாதங்கள் நிறைவடைய போகிறது. அடுத்த மாதம் வந்ததுன்னா அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகாமலேயே இருக்கிறது. அமித்ஷா அவர்களுடைய வருகை ரெண்டு முறை கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. பட் இன்னமும் ஒரு ஹோப்போட அவங்க டாக்ஸில் இருக்கிறாங்களா எல்லா பார்ட்டிஸ் கிட்டையும்?
அங்கே அட்டர் கன்ஃபியூஷனுங்க.
ஏன்னா நியூமரிக்கல்
அதுதான் திமுகவோட மிகப்பெரிய பலமே. எப்போசிஷன் இன் ஷாம்பிள்ஸ். ரெண்டு கட்சி எப் ஏடிஎம்கே அண்ட் பிஎம்கே ரெண்டுமே வந்து இன் ஷாம்பிள்ஸில் இருக்குது. அது இல்லைன்னா பிஜேபியால் ஜெயிக்க முடியாது பெரிய அளவில். ஏடிஎம்கேயில் வந்த டிடிவியும் ஓபிஎஸும் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சமாளிச்சிடலாம், ரெண்டு பேரையும் கை குலுக்க வச்சிடலாம் ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ன்னு நினச்சாங்க, கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். முடியல. அது இப்போ அது அவ்வளோ ஈஸி இல்லை, என்ன வேணால் நடக்கலாங்க. வந்து மறு என்டிஏக்குள்ளே ஓ டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் பிஜேபி அகாமடேட் பண்ணியிருந்தா கூட அதுவே ஒரு பெரிய வெற்றி தான், விக்டரி. ஆனால் எடப்பாடி அதை ஒத்துப்பாரா நமக்கு தெரியாது. ஏடிஎம்கேல வரது மட்டும் இல்லை, என்டிஏக்குள்ளே வரதையும் அவர் ஒப்புக்கொள்வாரா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா கான்ஃப்ளிக்டிங் ரிப்போர்ட்ஸ் வருது. ரெண்டாவது பெரிய இடி அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பின்னடைவு தா பாமக நிலைமை. அவங்களுக்கு ஒரு வட மாவட்டங்களில் ஒரு ஐம்பது தொகுதிகளில் எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குது. அது ரொம்ப பெரிய விஷயந்தான்.
அவங்க தான் அந்த ஸ்விங்கை முடிவு பண்ணுறாங்கங்கிறது அந்த மண்டலம்.
ஸ்விங்கை முடிவு பண்ணுறாங்க. ஆமாம், அது பாமகவுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஐம்பது தொகுதிகளில் eight to ten percent votes இருக்குது. நவ் அது இன் ஷாம்பிள்ஸ். அப்பா மகன் சண்டை புதிய சிகரங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. நம்ம வாயால் அதை பேச முடியாது, ஏன்னா அது ரொம்ப அவலமான ஒரு சண்டையாக, ஹைலி பர்சனலைஸ்டு தனி மனித தாக்குதலாக அப்பா மகன் சண்டை இந்த அளவுக்கு போகணும் யாரும்
இல்லை, அந்த டெவலப்மெண்ட்ஸை நமக்கு பார்க்கும்போதே ஒரு ஒரு அசூயையாக இருக்குது,
ரொம்ப அசூயையாக இருக்குது, ஆக்வர்டாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. பாமகக்குள்ளே நடக்கிறத பார்க்கும்போது கோபம் வரதை விட அருவருப்பு தான் அதிகமாக வருது. ஏன்னா அவலமாக இருக்குது, அருவருப்பு வருது.
அவலமாக இருக்குங்கிறது தான்.
தனி மனித தாக்குதல்கள் வந்து அப்பா மகன் மேலேயும் மகன், குறிப்பாக அப்பா மகனை பற்றி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் ரொம்ப அவலமானவையாக இருக்கின்றன. அதனால் இவங்களோட போய் ஏடிஎம்கே என்டிஏக்குள்ளே இவர் போனார்னா இவ்வளோ சண்டைக்கு பிறகு ரெண்டு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க.
ரெண்டு பேரும் வரமாட்டாங்க எப்படியும். இதில் அன்புமணி நடந்த கூட்டத்துக்கு எடப்பாடி அவர்கள் ஆள் அனுப்பலை, தவெகவும் ஆள் அனுப்பலை.
ஆமாம்,
என்ன கணக்கில் இருக்காங்கன்னு புரியலங்கிற நிலை இருக்குது.
ஏடிஎம்கே வந்து கம்ப்ளீட் ஷாம்பிள்ஸ். பிஜேபி ஏடிஎம்கேலன்னு டேக் ஆஃபே ஆகலை. தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியான பிஜேபி அந்த அலை பாமக கொலாப்ஸ், கம்ப்ளீட் கொலாப்ஸ்.
அது ஓட்டு யாருக்கு எப்படி விழும்னு நம்மளால் கணிக்க முடியல. இவங்களால் வந்து ஏடிஎம்கேக்கு பெரிய பலன் இருக்காதுன்னு தான் நமக்கு தோணுது. So now everything is staking against, stakes are high for Edappadi. அவருக்கு எதிராக தான் எல்லாமே அணிவகுத்து நிற்கின்றன. எனவே லாஸ்ட் மினிட் மிரக்கல்ஸ் ஏதாவது வந்து மக்கள் டிஎம்கே மீது இன்னும் அதிகமான வெறுப்பை உருவா இன்னும் அதிகமான வெறுப்பு மக்களை பிடித்த ஆளுமையானால் யார் குத்துனா கவர்மெண்ட் வீட்டுக்கு போகுமோ அதை பண்ணிடுவாங்க. தொண்ணூத்தாறுலேயும் ரெண்டாயிரத்தி ஆறு ஒன்றுலேயும் நடந்தது நடக்கும். பட் அந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இன்றைக்கி வளரல. அதாவது கவர்மெண்ட் போய் ஒழிஞ்சா போதுன்ற ஆன்டி இன்கம்பன்சி வரல திமுகவுக்கு எதிராக. ஒரு மூணு மாதத்தை பல்ல கடிச்சிட்டு பெரிய அளவில் தவறுகள் நடக்காமல் சில மக்கள் நல திட்டங்களை எஸ்பெஷலி விமன் சென்ட்ரிக்காக கொண்டு வந்தாங்கன்னா I think four corner ஃபைட்டில் அவங்க ரீட்டைன் பவர் என்பதற்கு வாய்ப்புகள் அதிகம், ப்ராபபிலிட்டி தியரிஸ் படி பார்த்தா. பட் அவங்க கோட்டை விட்டுட்டு நிற்கிறாங்கன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது தவறுகளை எந்த அளவுக்கு அவங்க செய்யாமல் இருக்கிறாங்கங்கிறத பொறுத்து
பெரிய தவறுகளை செய்யாமல் இருக்கணும், பெரிய நேச்சுரல் கலாமிட்டிஸ் வராமல் இருக்கணும், இயற்கையின் அருளும் வேணும் அதுக்கு. அது ரெண்டும் அவங்களுக்கு கைக்கூடி வந்ததுன்னா தப்பலாம். அப்படி இல்லைன்னா வந்து it will be anybody's game. Alternative இல்லை, ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்னா திமுக வந்து எகத்தாளமாக இருக்க முடியாது. தொண்ணூத்தாறுலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் நடந்ததை அவர்கள் நினைவு கூற வேண்டும். தொண்ணூத்தாறில் அவங்க பெனிஃபிஷரி, இருபத்தொன்னில் லூசர், ரெண்டாயிரத்தி ஒன்றில் லூசர். அவங்க தான் முடிவு பண்ணணும்.
the number of seats B J P is targeting அப்படிங்கிறது ரொம்ப மேசிவாக இருக்கிறதாக செய்திகள் அவங்க தரப்பிலிருந்தும் கசிய விடப்படுகிறதுங்கிறதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு நடுவில் விஜய் கூட்டம் நடத்தின அன்னைக்கு கட்சி தலைமையினுடைய அனுமதியே இது இரு வாங்கினாரான்னு தெரியல, அண்ணாமலை தனியாக ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணி கைதாகிறார். கொங்கு மண்டலத்துக்குள்ள அவர் ஒரு ஒரு மாசம் கிரியேட் பண்ணுறாராங்கிற கேள்வியும் நமக்கு வருகிறது. ஏன்னா இப்போ பாஜக ஒரு ஒரே வாய்ஸில் பேசலை, வழக்கமாக பாஜக அப்படி இருக்காது, மற்ற கட்சிகளுக்குள்ள அந்த டாக்டிஸ் இருக்கும். பிஜேபியுமே இப்போ ஷாம்பிள்ஸ்குள்ளே இருக்கா? இங்கே ஒரு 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 ஃப்ரிக்ஷன் அண்ணாமலை உருவாக்கிக்கிட்டு இருக்காரா?
எஸ் சார், ஆமாம், பிஜேபி தனி கச்சேரி நடத்திட்டு இருக்கார். அண்ணாமலை தனி கச்சேரி நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் மறைமுகமாக அமித்ஷா மோடியின் ஆசீர்வாதம் இருக்கிறது.
என்டிஏவின் கொங்கு மண்டல முகமாக எடப்பாடி எல்லாம் தான் ஏதோ ஃபிக்ஸ் பண்ண பார்க்குறாரான்னு ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பாக not only Kongu மண்டலம், தமிழ்நாடு பூராவே அவர் வந்து தனி கச்சேரி நடத்துகிறார். அது ஏடிஎம்கே ஆச்சரியமான விஷயம், அமித்ஷா மோடியோட மறைமுக ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கிறது. பிஜேபி வந்து நயினார் நாகேந்திரன் தலைவரான பிறகு அவர் தலைவராக அண்ணாமலை தலைவரான்ற கேள்வி டெய்லி நமக்கு எழுது. அண்ணாமலை தலைவராக இருந்த வரைக்கும் வேறு யாருக்கும் மீடியா கவரேஜ் இவ்வளோ தூரம் கிடைக்காம அவர் பார்த்து கொண்டார். ஆனால் இன்றைக்கி வந்து தலைவர் பதவி இல்லைனாலும் இப்போ பேரலாக பார்ட்டியை அவர் ரன் பண்ணிகிட்ருக்காரு.
இன்னைக்கு நயினாருக்கு கவரேஜ் கிடைக்குதாங்கிறதே சந்தேகமாக இருக்குங்கிற நிலைமையில் இருக்கு.
ஆமாம், அந்த லெவலுக்கு வந்து பார்ட்டியோட அஃபிஷியல் பிரசிடெண்ட்டை கீழே ஓவர் ஷேடோ பண்ணிவிட்டு அண்ணாமலை வந்து தனியாக ஒரு கச்சேரி நடத்திட்டு இருக்காரு.
ஓவர் ஷேடோ பண்ணிட்டு
ஹைகமாண்ட் அதை ரசிக்குது. ரசிக்குதுன்னா அப்போ அங்கே தான் சூட்சமாக இருக்குது. There is a catch. So அது என்ன வேணாலும் நடக்கலாம். எப்படி இருந்தாலும் வந்து Weakening P M K is a very very big disaster for A D M K B J P alliance.
ஏன்னா அண்ணாமலை இப்படி செயல்பட விடுவதற்கு நீங்கள் தலைவர் பதவியை விட்டு எடுத்திருக்கவே வேண்டாமே கேள்வி வரதில்லை.
தேவையே இல்லையே. ஏ ரெண்டுங்க, ஒன்று தலைவராக அவரை வச்சிருக்கணும், இல்லை தலைவராக எடுத்தீங்கன்னா அவரை கம்ப்ளீட்டாக ஓரங்கட்டி நிறுத்து.
வேற ஸ்டேட்டுக்கு பொறுப்பாளராக போட்டு நகர்த்தி இருந்திருக்கலாம்.
ஆமாம், நயினாரை கொடுத்து அவர் கண்ட்ரோலில் இருந்திருக்கணும். நயினார் தக த இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு தலைவர் யார்? நயினாரா அண்ணாமலையான்ற சந்தேகம் பலருக்கும் எழுவது இயல்பானது.
பிஜேபியினுடைய ஹிஸ்டரியில முன்னாள் தலைவர்களுக்கு இப்படியான பவர் சென்டர்ஸ் எல்லாம் இது வரைக்கும்.
இவ்வளோெல்லாம் மரியாதை. தமிழிசை ஒரு முன்னாள் தலைவர் தான், என்ன அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது? ஸோ அண்ணாமலை கிட்ட சரி சம் சாம் ஏதோ ஒரு கவர்ச்சி இருக்குது. பொய்யெல்லாம் சரளமாக பொய் பேசுவார். பொய் பேசினா தான் இன்றைக்கி முதலீடு, பொய் பேசுவார். ரெண்டாவது இஷ்யூஸை பேசுகிறாரு, ஓரளவு இஷ்யூஸை பேசுகிறாரு, அதை மறுக்கக்கூடாது. மூணாவது அவங்க தலைவர் நயினார் வீக்காக இருக்கார்,
ஆனால் அந்த இஷ்யூஸ் டிஎம்கே டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு இருக்காங்கிறது தனி.
அது வேறு. அவர் நிறையா சொல்லலாம் அண்ணாமலையை பற்றி. அவர் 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 நிறையாவே நம்ம பேசலாம் அவரை பற்றி, இப்போ வேண்டாம். அது வந்து an interesting character.
So ஓவரால் இப்போ ஏற்கனவே
அதில் ச a political politically an interesting character. நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, அண்ணாமலை நண்பர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது.
இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி,
Is an interesting character. தமிழ்நாட்டில் அவர் வந்த பிறகு தான் பிஜேபி பல பேருக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்றதெல்லாம் உண்மை தான். பட் பிஜேபி பிரசிடென்ட் பதவியிலேருந்து இறங்கின பிறகு அவருக்கு ஒரு மீடியா லைம்லைட் கவரேஜ் கிடைக்குதுன்னா ஃபைன். அவருக்கு ஏதோ ஒரு ஒரு சாம் இருக்குது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது. தலைவராக இருந்தும் நயினாருக்கு கிடைக்காத மீடியா லைம்லைட் கவரேஜ் அண்ணாமலை கிடைக்குது.
சில சூட்சுமங்களை தெரிந்து வைத்திருக்கிறார்.
சில சூட்சுமங்களை அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். அது எப்படியோ nothing success like success in life.
சக்சஸ்ங்கிற மாதிரி தான்
Modi தலையில் கை வச்சு வேறு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு.
சசிகலா அம்மாக்கும் பண்ணாரு.
அமோகமாக அது நடக்கும்ன்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ், இப்போ இன்றைக்கி ஜூனியர் விகடனில் பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி கல்வித்துறை எவ்வளவு மோசமான கண்டிஷனில் இருக்குன்னு எழுதியிருக்காங்க. நாங்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு விழா எடுக்கிறீங்க, நடிகர்கள்லாம் கூப்பிட்டு பெருசாக நீங்கள் வந்து விளம்பரப்படுத்துறீங்க. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன? நீங்கள் ஊபியோட பீகாரோட ராஜஸ்தானோட கம்பேர் பண்ணி கல்வி இடைநிற்றலில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது, கீழே போகல, அது அந்த மாநிலங்கள் தான் முன்னணியில் இருக்குன்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேறு. நீங்கள் சொல்கிற அளவுகோல் படி பார்த்தீங்கனால இன்றைக்கி அது வந்து டவுன் கிரேடில் போயிருக்கு. இரநூத்தி ஏழு ஸ்கூலை மூடினது உண்மையாக பொய்யா?
அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னா, அன்பில் மகேஷ் அதுக்கு பிறகு ஆ டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்கோம், ஆட்கள் சேர்த்ததும் தரப்போங்கிற மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது.
அது இல்லை சி இது என்ன கதை? அவர் என்ன பேச, எப்படி நீ டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுவ? சி யூபியை விட ராஜஸ்தானை விட இங்கே நிலைமை மோசம்னு நான் சொல்லலை. பொதுவாக புத்தி இருக்கவும் சொல்ல மாட்டான். We are far ahead.
Tamil Nadu ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு
Tamil Nadu ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இது எப்படி நீ மூடுவ? ரெண்டாவது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்றது சும்மா மாணவர்களை சேர்த்துக்கிறது, மதிய உணவு காலை உணவு கொடுக்கறது மட்டும் இல்லை. ஆசிரியர்களோட தரம், ஆசிரியர்களோட ஊதியங்கள், ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா? இன்றைக்கி தெருவில் இறங்கி ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க.
நீங்கள் தான் சமாதான பேச்சுக்கு மூணு அமைச்சர்களை வச்சு குழு அமைச்சிருக்கீங்க.
மூணு அமைச்சராக போடுறீங்க, அப்புறம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி சொல்வேன்? இப்போ இது எதை பற்றி சீரியஸாக இப்போ ஆர்டிகல்ஸ் வரும்போது
அதாவது கம்பேரிட்டிவ்லி நம்ம ஃபார் அஹெடுங்கிறத பதிவு பண்ணிட்டா போதும், சிஸ்டமிக் இஷ்யூஸில் கை வைக்காம இதை வச்சு மேட்ச் பண்ணிக்கலான்னு பேஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா?
அப்படி தான் பார்க்கணும்.
அதை
பிசி நீங்கள் இந்த விமர்சனங்களை வந்து எதிர்கொள்ளாமல் தவிர்த்துட்டு போகிறது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இந்த இந்த இவ்வளோ சார்ஜஸுக்கு அன்பில் மகேஷ் கிட்ட நாங்கள் வந்து கருத்து கேட்க முயன்றோம், தொடர்ந்து வந்து மின்னஞ்சல் நாங்கள் அனுப்பினோம், தொடர்ந்து நாங்கள் வந்து இது அனுப்பினோம்,
கம்யூனிகேஷன்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு
கம்யூனிகேஷன்ஸ் அனுப்பினோம், ஆனால் அவர் வந்து ரெஸ்பாண்டே பண்ணலன்றாங்க. ஏன் மந்திரி ரெஸ்பாண்ட் பண்ணல? இப்போ ஒன் சைடாக தானே ஸ்டோரி போகுது. மந்திரி வந்து ஒன் சைடாக மந்திரியோட ரெஸ்பான்ஸ் இல்லைனாலே மந்திரி ஏன் விலகி ஓடுறாரு? மந்திரி அதை கவுண்டர் பண்ணணும்ல.
கீனாக ஆன் ஷார்ப் எடுங்க.
எடுங்க, நீங்கள் வந்து மந்திரி பதில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு அது ப்ரொபகண்டாவாக இருந்தால் you just come and expose.
இப்போ பண்ணுங்க. இப்போ ஒன் சைடாக தானே ஸ்டோரி போகுது. அப்போ நீங்கள் மந்திரி ஒத்துக்கிறாரு. அன்பில் மகேஷோட காலத்தில், அன்பில் மகேஷோட ஆட்சி காலத்தில், அன்பில் மகேஷோட மந்திரி பீரியடில் தமிழ்நாடோட பள்ளி கல்வித்துறை மிகப்பெரிய சரிவை சந்தித்தது என்பது உண்மை. நிறையா புள்ளி விவரங்கள் அதில் இருக்குது. சாதனைகள் இருக்கா? இருக்குது. வேதனைகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த வேதனைகளை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அன்பில் மகேஷ் எதுவுமே செய்யலைன்றது தான் உண்மை. மகேஷ் ஏன் வந்து பதில் சொல்லாமல் கடந்து போகிறாரு?
இந்த இடத்துல இதையும் அட்ரஸ் பண்ணால் இன்னும் எஃபெக்டிவ் ஆகும் என்கிற டோனில் நீங்கள் எடுக்கிறீங்களா, இல்லை இது இஷ்யூவே இல்லைன்னு அதை நெக்லெக்ட் பண்ணுறீங்களாங்கிறது தான் உங்களுடைய
ஆமாம், நெக்லெக்ட் பண்ணுறீங்களான்னு கேள்வி வரல. நீங்கள் வந்து சி விழா எடுத்தால் பத்தாதுங்க. விழா எடுங்க, விழா எடுக்கிறத பெருசாக யாரும் குறை சொல்லலை, எடுத்துகிட்டு போங்க நீங்கள், அதை யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய டிராபேக்ஸ், இங்கே இருக்கக்கூடிய குறைகள், பள்ளிக்கல்வித்துறையில் ஒன்றும் தேனும் பாலும் ஓடலை, பள்ளிக்கல்வித்துறையில் தேனும் பாலும் ஓடலை. கவலைப்பட வேண்டிய அளவுக்கு நிலைமை பள்ளிக்கல்வித்துறையில் மோசமாக தான் இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் I think our justice Chandru கமிட்டியினுடைய அந்த ரிமோட்டுங்கிறது வெளியில் வரல, பொதுவெளிக்கும் வரல.
அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட்டு பண்ணலை, நீங்கள் வரலை. இப்போ நீங்கள் வந்து அது அந்த மாதிரியான இஷ்யூஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இப்போ பள்ளி சவுறு இடிஞ்சு வந்து ஒரு மாணவன் சாவறான்னா அது அரசு வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் இல்லையா?
அது
மந்திரி தானே அதுக்கு பொறுப்பு.
எந்த இடத்துல நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண போறீங்க
ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. பள்ளிக்கூட கட்டடம் இடிஞ்சு ஒரு சின்ன பையன் செத்து போகிறான்னா மந்திரிக்கு அதில் பொறுப்பு இருக்கா? இல்லை வெறும் கீழே இருக்கக்கூடிய டி ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் லெவலே அதை முடிச்சுடுவீங்களா? இந்த கேள்வி வருது.
அந்த கான்ட்ராக்டர்? ஏன்னா நீங்கள் சாதி ரீதியான தாக்குதல் நடக்கும்போது தம்பியினுடைய கல்வி செலவை நான் ஏற்றுப்பேங்கிறது மினிஸ்டர் பண்ணக்கூடாது இல்லை, அது என்ஜிஓ தானே பண்ணணும்.
அது என்ஜிஓ பண்ண வேண்டிய வேலை. நீங்கள் அந்த ஸ்கூலில் அவனுக்கு நான் என்ஷூர் பண்ணுவேன்னு சொல்லாமல் அவனை ப்ரைவேட் ஸ்கூலில் நான் படிக்க வைப்பேன் எவ்வளோ செலவானாலுன்ற அந்த அணுகுமுறையை, மகேஷோட அணுகுமுறையை தப்பு. அப்போ நீங்கள் என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க? இந்த கல்வி ப கல்விக்கூடங்களில் அந்த பிஞ்சு மனங்களில் சாதிய வெறி வளர்றதை என்னால் தடுக்க முடியல, பாதிக்கப்படுற தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக் மாணவனை, அவன் நல்லா படிக்கிற பையன், அவனை நான் வேறு ஊரில் அனுப்பிச்சு படிக்க வைக்கிற செலவு ஏற்றுக்கிறேன்றது கையாலாகத்தனம்.
மந்திரியோட கையாலாகத்தனம். அப்படி தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அப்போ இங்கே ஸ்ட்ரக்சுரலி ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. சி இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படி இல்லாமல் சொல்லலைங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறதால உங்களை தான் நாங்கள் கேட்க முடியும். ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் தானே சொந்தம் கொண்டாடுறீங்க. அப்போ வேதனைகளுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. பள்ளிக்கல்வித்துறை ஸ்டாலின் அரசில் மோசமாக போன ஒரு துறைகளில் ஒன்று, கவலைக்குரிய துறைகளில் ஒன்று. If they did not pull up their socks they will have serious problem. அதாவது இந்த நிலைமையை சீர்படுத்த அரசு பள்ளிக்கல்வித்துறை தீவிர முயற்சிகளை எடுக்கவில்லை என்றால் தமிழகத்தில் ஆரம்ப கல்வியின் நிலை என்பது படும் பாதாளத்தை நோக்கி போகும். அதுதான் இந்த அஞ்சு வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்க படம். என்னதான் செய்கிறார் அன்பில் மகேஷ்னே நமக்கு தெரியலையே. நீங்கள் விளம்பரப்படுத்திக்கிட்ட அளவுக்கு, நீங்கள் தம்பட்டம் அடித்து கொண்ட அளவுக்கு பள்ளி கல்வித்துறையில் சாதனைகள் இருக்கிறதா என்றால் பதில் இல்லை என்பதுதான். உடனே ஊப்பியை பாரு, ஜார்க்கண்டை பாரு, எத்தியோப்பியாவை பாரு, உகாண்டாவை பாரு, சூடானை பாரு, இந்த கதெல்லாம் வேணாம். தமிழ்நாடு அளவுகளுக்கு படி நாம் பார்ப்போம், மோசமாக இருக்கா இல்லையா. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கல்வி கல்வி கல்வின்னு நீங்கள் சொல்லும்போது, நாங்கள் தான் சாதிச்சோம்னு சொல்லும்போது, காலை உணர்வு இந்த இத்தியாதி இத்தியாதி விஷயங்கள்லாம் பேசும்பொழுது ஆசிரியர்களோட ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ், அவங்க ஊதிய உயர்வுக்காக போராடுறாங்க, பணி நிரந்தரத்துக்காக போராடுறாங்க. அகைன் வழக்கம் போல் நீங்கள் வாக்குறுதி கொடுத்து முதுகில் குத்தின துறைகளில் பள்ளி கல்வித்துறை ஒன்று. பன்னிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களை நாங்கள் முழு நேர ஆசிரியர்களாக ஆக்குவோம்னு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க உங்களுடைய தேர்தல் அறிக்கையில்.
They are your traditional vote banks as well.
oh As well அவங்க வந்து அண்ணா காலத்துலேருந்து கருணாநிதி காலத்துலேருந்து அவங்க வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் இருந்தப்போ கூட அவங்க உங்களோட வாக்கு வங்கியாக தான் இருந்தாங்க, திமுக வாக்கு வங்கியாக தான் இருந்தாங்க during M G R period and during Jayalalithaa period also.
அது ரொம்ப முக்கியம் திமுகவினுடைய.
இன்றைக்கி நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு நிரந்தரமாக்கும்னு சொல்லிட்டு அப்படியே கையை விரிச்சிட்டிங்க. இந்த லட்சணத்தில் அடுத்த தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை குழு, இது இன்னொரு கேலி கூத்து. இதில் சொன்னதே குவாலிட்டேட்டிவாக இன்ன வரைக்கும் நீங்கள் நிறைவேற்றலை, அப்போ புது குழுவை போடுறீங்க. எனவே அது உங்கள் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போங்க. பள்ளி கல்வித்துறையோட செயல்பாடுகளை பற்றி பேசும்போது ஆசிரியர்களோட பணி நியமனம், ஆசிரியர்களோட ஊதியமும், ஆசிரியர்களுடைய குவாலிட்டி ஆஃப் அவங்களோட டீச்சிங் கெப்பாசிட்டி, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது.
ஸோ இந்த இடத்துல சார், ஒரு மீடியா ஹவுஸாக இருக்கக்கூடிய விகடனோ இல்லை ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டாக இருக்கக்கூடிய நீங்களோ இவ்வளவு விஷயங்களை கொராபரேட் பண்ணி எடுத்து ஒரு விஷயத்தை பேசுகிறீங்கல்ல, இதை எடுக்க வேண்டிய, இதை ஒரு இஷ்யூ ஆக்க வேண்டிய, இதை நேரடியாக கொஷினை ஃபயர் பண்ண வேண்டிய, நாளைக்கு ஆட்சிக்கு வருகிறோம் நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் எடுக்கிறாங்களாங்கிறது தானே பிரச்சனை. அது கிரியேட் பண்ணக்கூடியது தானே இன்னும் இதாக இருக்கும்.
அது அதிகங்க. அந்த அது கிரியேட் பண்ணக்கூடிய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா
இப்போ வெளிப்படையாக இப்போ ஜூனியர் உடனில் வந்தது அல்லது நான் பேசினதையோ வந்து நீங்கள் வந்து தவெக பேசின எடப்பாடியோ எடப்பாடியோ விஜய் பேசியிருந்தாருன்னா அதோட மரியாதை அதிகம்.
இன்னைக்கு அப்படியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
நேற்றைக்கு பேசும்பொழுது கூடுதலாக ஒரு அஞ்சு நிமிஷத்தை ஒதுக்கி தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வி பள்ளி கல்வித்துறை எவ்வளோ படுமோசமான கண்டிஷனில் இருக்குன்றத மறுபடியும் சொல்கிறேன், அந்த கட்டடங்களோட தன்மையோ ஆசிரியர்களோட தகுதியோ தாண்டி ஊதியம்.
இல்லை, அவர் பேசுவதற்கு அந்த ஒரு நாள் முன்பாகத்தான் இடு அந்த சுவர் இடிந்து விழுந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அப்போ இது எதையுமே விஜய் ஸ்பீச்சில் சொல்லலை.
அப்போ
பொத்தாம் பொதுவாக இரநூத்தேழு ஸ்கூலு மூடிட்டாங்கன்னும் போது ஆ செங்கோட்டையன் மந்திரியாக இருக்கும்போது தான் மூணு நாள் எதிர்வினை ஆட்டுறாங்க. ரொம்ப அபத்தமாக இருக்குது அது. மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டு இதை பேசாது. நம்ம ஸ்டாண்டர்ட்ஸ் படி நம்ம கீழே போயிருக்கோமான்னா கீழே தான் போயிருக்கோம். இப்போ இவ்வளோ பன்னெண்டாயிரம் அரசு ஊழியர் ஆசிரியர்களை நாங்கள் வந்து பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணியாளர்களாக ஆக்குவோன்னு, நிரந்தர ஆசிரியர்களாக மாற்றுவோன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இன்றைக்கி முடியாதுன்னு கையை விரிக்கிறீங்க. இது பச்சை துரோகம். இந்த லட்சணத்தில் அடுத்த தேர்தலுக்கு ஒரு தேர்தல் பணிக்குழு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுனா இது அதை விட மோசடி. அப்போ இதை மக்கள் மன்றத்தில் தோல் உரித்து காட்ட வேண்டிய எதிர்கட்சிகள்.
ஆக்சுவலாக அதுக்கு பதிலாக இல்லை அதனோட சேர்த்து டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் எவ்வளோ முடிச்சோன்னு ஒரு ஒயிட் பேப்பர் ரிப்போர்ட்டுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருந்தா ப்ராக்ரஸ் கார்டோட வர்றதாக இருந்திருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ உங்களோட ஒயிட் கார்டு போடலாமா? போடணும், நிச்சயமாக போடணும். உங்களுக்கு ஒரு ஒயிட் கார்டு. நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தோன்னா நிதிநிலையை பற்றி ஆறாயிரத்துக்கு பிடிஆர் வந்து எடப்பாடியோட நாலரை ஆண்டுகால ஆட்சியை பற்றி, ஜெயலலிதா கூட இல்லை, எடப்பாடி பீரியட் நடந்ததை பற்றி வெள்ளை அறிக்கை விட்டார்.
வெள்ளை அறிக்கை
இப்போ ஆட்சியை விட்டு போகிறீங்கல்ல, நீங்கள் என்ன சேர்ந்து சாதி சாதிச்சிங்கிறதுக்கு நீங்களே ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துட்டு போங்க.
நீங்களே கொடுத்துட்டு போங்களேன்.
ஒயிட் பேப்பர் அவங்களுக்கு மட்டும் இல்லை சார், உங்களுக்கும் தான் ஒயிட் பேப்பர். ஆகவே இவர்கள் பள்ளிக்கல்வித்துறை எனக்கு தெரிஞ்ச ஒரு மோசமான கண்டிஷனில் இருக்குது. அது குறித்து எதிர்கட்சிகள் பேசணும், தீவிர தவெக பேசணும். பேசலைன்னா அது இன்னும் நிலைமை மோசமாக தான் போகும். புதிதாக ஆட்சி வருபவர்கள் யாராக இருந்தாலும் ப பள்ளிக்கல்வித்துறை ஒரு பெரிய சவாலாக தான் இருக்க போகுது.
என்ன போராடிய செவிலியர்களை கொண்டு போய் நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் விட்டு நீங்களா பஸ் ஏறி போங்கங்கிறீங்க.
என்னங்க அணுகுமுறை அது? என்ன அணுகுமுறை? எப்படி இவ்வளோ கொடூரமாக கவர்மெண்ட்டால் நடந்துக்க முடியுது? பெண்கள் இல்லையா, ஆல் விமன் ஸ்டாஃப் தானே, மேல் ஸ்டாஃப் ரொம்ப கம்மி, மேல் நர்சஸ் ரொம்ப கம்மி. செவிலியர்னாலே வந்து அது நைன்ட்டி பர்சன்ட் வந்து விமன் தான்.
நைன்டி நைன் பர்சன்ட் மேல் இருக்கலாம்.
ஆமாம், டென் பர்சன்ட் தான் மேல் நர்சஸ் இருப்பாங்க. இந்த வெரி வேர்டு நர்ஸுன்றதே வந்து விமனை தான் குறிக்கும். செவிலியர்கள்னாலே தொண்ணூறு சதவீதம் பெண்கள் தான். அவன் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு போராடுறான் போராடுறாங்க அந்த பெண்கள். கொண்டு போய் அவங்களை கிளாம்பாக்கத்தில் விட்டு பஸ்ஸையும் தூக்கின்னு வந்துட்டிங்கன்னா இது என்ன கொடூரமான அணுகுமுறை? எலெக்ஷனை ரெண்டு மாதத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் உங்களால் எப்படி பண்ண முடியுது? அகைன் அவங்களுக்கு எவ்வளோ வாக்குறுதி கொடுத்து அவங்க முதுகில் குத்துனீங்க.
பொங்கல் ஹாலிடேஸை குறி வச்சு டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் இன்னும் யோசனையில் இருக்காங்க. We have lot more thing to wind.
ஆமாம், இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் பேசணும். அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் போராட்டத்தில் இருக்காங்க. இங்கே என்னமோ தேனும் பாலும் ஓடுதுன்னு திராவிட மாடல்னு சொல்லி இந்த அரசு தன்னையும் ஏமாற்றி கொண்டு மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறது.
ஏன்னா நீங்கள் அதாவது எல்லா ஆட்சிக்கும் உரிய போதாமைகள் உங்களிடமும் இருக்கிறது.
இருக்கு.
ஆனால் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுங்கிறது
இந்த கோபம் எங்கே வருதுன்னா, தேனும் பாலும் ஓடுது திராவிட மாடல் ஆட்சி தான் உலகத்திலே வசந்ததுன்னு சொல்லும்போது தான் கோபம் வருது. ஏன்னா எல்லா ஆட்சியோட நிறை குறைகள் தான் உங்ககிட்டையும் இருக்குது. பெரிய அளவில் குறை சொல்ல முடியாதுன்னா முடியாது, ஒத்துக்கிறேன். எல்லா ஆட்சியோட குறைகளும் இருக்குது, எல்லா ஆட்சிகளும் இல்லாத சில நிறைகளும் இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுக்குற விளம்பரம், சுய விளம்பரம், இங்கே என்னமோ தேனும் பாலும் ஓடுது, மக்கள்லாம் சுபிட்சமாக இருக்காங்க, இங்கே ராமராஜ்யம் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்குவது சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களும் போராடி கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் உங்கள் மீதான வெறுப்பை, எதிர்ப்பை, கோபத்தை, சினத்தை அதிகரிக்கத்தான் செய்யும்.
இவ்வளவுக்கு இப்போ இவ்வளவுக்கு பிறகும் டீத்ரோன் பண்ற அளவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிருக்காங்கிறது ஓட்டு போட்டால் தான் தெரியுங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு.
ஆமாம், அது வந்து உங்களுக்கு ஆட்சி அகற்றக்கூடிய அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிருக்கான்றது போட்டியை திறக்கும் போது தான் தெரியும்.
ஆட்சி அகற்றி ஆக வேண்டும்ங்கிற கோபம்,
பட் நிறைய அதிருப்தி இருக்குங்க, ரொம்ப பெரிய அளவில் அதிருப்தி இருக்குது, நிறைய இருக்குது.
அட்ரஸ் பண்ண வேண்டிய இஷ்யூஸ் நிறைய இருக்கு. நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டிய
அட்ரஸ் பண்ண வேண்டிய இஷ்யூஸும் நிறையா இருக்குது, அதிருப்தி நிறையா இருக்குது. திமுகவோட மிகப்பெரிய பலம் எதிர்கட்சிகள் இல்லை, இது அறுவடை பண்ண எதிர்கட்சிகள் இல்லை, அதில் திமுக வண்டி ஓடுது.
அது
நாளைக்கு மக்கள் ஒருவேளை அதிகார ஆட்சி வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பற்றி கவலைப்படாமல் யார் குத்துனா திமுக வீட்டுக்கு போகுமோ குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. தொண்ணூத்தாறில் திமுக குத்துனா மாதிரி. ஆகவே இதையும் கவனத்தில் வைத்து ஒரு வேக்கப் காலாக இதை எடுத்துக்கணும் திராவிட முன்னேற்ற கழகம். இல்லைன்னா அவங்களுக்கு தான் நஷ்டம்.
ஏன்னா அவங்க வேண்டாம்னு முடிவு பண்ணால் தேர்தலிலேயே ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட முடியாவிட்டாலும் அதிமுகவுக்கு கொடுத்த வரலாறையும் தமிழ்நாடு பார்த்திருக்கிறது.
எஸ், ரெண்டாயிரத்தி ஒன்றில் கரெக்டாக சொன்னீங்க, ஒரு நல்ல ஆட்சி தான் கொடுத்தாரு கலைஞர்.
அந்த சமயம் ஒன் ஃபார்ட்டி என்னமோ தான் நின்னாங்க.
ஜெயலலிதா டிஸ்குவாலிஃபைடு, போட்டி போட்டதை நூற்றி நாற்பது சீட்டில். அந்த அம்மா எம்எல்ஏ போ சீட்டு போட்டி போட முடியல. அவங்க என்ன பண்ணாங்க, அறுபது ப்ளஸ் முப்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு சீட்டை கூட்டணிகளுக்கு கொடுத்துட்டு வெறும் நூற்றி நாற்பது தொகுதியில் தான் அந்த அம்மா நின்னாங்க. அவங்க எம்எல்ஏவாக நிற்க முடியல because of conviction. நாலு தொகுதியில் போ வேட்பு மனு நிராகரிப்பு. நூற்றி முப்பத்தி ரெண்டு சீட் அதிமுக ஜெயிச்சது. இதை கவனத்தில் வச்சுக்கிட்டு பேசணும் திமுக. ஆகவே வேண்டாம் என்று மக்கள் முடிவு செய்தால் யாரை கூத்தணுமோ அங்கே கூத்திட்டு போயிட்டே இருப்பாங்க உங்களை ஆட்சியிலேருந்து அகற்றுவதற்கு. இதை ஒரு வேக்கப் காலாக எடுத்துக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இவங்க மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். ஏன்னா அவங்களுக்கு எதிர்கட்சியே இல்லை,
எதிர்கட்சிகள் கிரியேட்டிவாக கேபிட்டலைஸ் பண்ணுற இடத்திலும் இல்லை,
பண்ணுறவங்க இல்லை. அதோட அர்த்தம் பிரச்சனை இல்லைன்னு இல்லை, பிரச்சனை கொழுந்து விட்டு எரியக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. மக்கள் ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க.
ஹெட் ஆன் கொலிஷனில் போகிற அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேச்சரோட ஒரு ஆள் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை அப்படி இருந்ததுன்னா இவங்க என்ன நிரம்ப துன்பப்பட்டிருப்பார்கள். ஆகவே இது ஒரு வேக்கப் காலாக எடுத்துக்கிட்டு திமுக வந்து குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டால் திமுகவுக்கு நல்லது. இல்லை என்றால் அதற்கான விலையை அவர்கள் கொடுப்பார்கள்.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கு பெறுதலுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.